ஐயா, நீங்க எதுக்காக இந்நேரத்துல வந்தீங்க? நீங்க போங்க, எல்லாத்தையும் நாங்க கவனிச்சுக்கிறோம்.
ஐயோ முருகா.
நாயக்கரே
ஐயரே, என்ன ஐயரே அது?
பேசலையே, எங்க எங்க நாங்க ஒரு வார்த்தை பேசலையே. எனக்கு எங்க இருந்துதான் தைரியம் வந்ததோ.
செல்வா, ஐயரை கூட்டு போய் படுக்க இப்படிலாம் இந்த உடம்புக்கு அது.
நீங்க நல்லா இருக்கேடா?
நான் கிடக்க, நீங்க பார்த்து
போறது நான் போன என்ன, நாயக்கருக்காக செத்தா பெருமை நாயக்கர.
அஞ்சம்மா, அஞ்சம்மா, நான் வேல் வந்திருக்கேன் பாருமா.
நினைவெல்லாம் நின்று போச்சு, பேச்சு மூச்சே இல்ல. ராத்திரி தாண்டாத நாய்க்கிற அஞ்சம்மா புழைக்க மாட்டாரு டாக்டர் சொல்லிட்டாரு.
நாய்க்கிறேன் நாய்க்கிறேன், நீங்களே இப்படி பண்ண எப்படி?
அப்பா அப்பா, போதும்ப்பா போதும்டா.
ஐயா
போன் எங்கடா இருக்கு?
இதோ இங்க இருக்கீங்க.
டேய், அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு ஃபோன் போடு.
நாய்க்கிறேன், என்ன பண்ண போறீங்க?
ஏசிக்கு ஃபோன் போட போறேன்.
இவ்வளவு பேர் அடிபட்டதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும் நாய்க்கிறேன்.
நான் இத்தனை நாளா செஞ்சதுக்கு அர்த்தமே இல்லாம போயிடும்டா. நாலு பேர் நல்லா இருக்கணும்னா ஒருத்தன் என்ன செஞ்சாலும் பரவாயில்ல நினைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்தவனா இப்போ ஒரு கிழவனுக்காக நூறு பேரு சின்ன பசங்க. சரியில்லடா, சரியில்லை.
வேலு, வேலு
விடுறா. ஹலோ
பா, நீங்களாப்பா? அப்பா நீங்களாப்பா?
ஜி, நான் வேலு Nayakan பேசுறேன்.
அங்க ஏசி ஐயா இருக்காங்களா?
அப்பா என்னாச்சுப்பா? உங்களுக்கு ஒன்னும் ஆயிலையே?
இல்லை, என்னை பார்க்கணுன்னு ஏசி சார் தேடிட்டு இருந்தாரா. நாளைக்கு என் நீலா உங்க அம்மாவோட திதி, அது முடிஞ்ச உடனே வந்து என்னை கூட்டிட்டு போக சொல்லுமா.
மாட்டேப்பா.
சரி, சொன்னா கேளு.
உங்களை பிடிச்ச அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா?
தெரியும், நீ சொல்லு.
என்னால முடியாதுப்பா.
யாரு போன்ல? யாரு யார் கூட பேசிட்டு இருந்த? சொல்லு. யாரு யாரு போன்ல? ஆ, யாரு போன்ல?
எங்க அப்பா
ஓ, வேலு Nayakan சொல்லு. ஏன் என்னமா, என்ன வேணுமா அவருக்கு? அடுத்த போலீஸ் எங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஆ சொல்லு. இல்ல எங்க ஓடி ஒளியலான்னு கேக்குறாரா? ஆ பின்ன என்ன சொன்னார் போன்ல?
உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு. நாளைக்கு எங்க இருப்பேன்னு போன் பண்ணி சொன்னாரு. உங்களை அங்க வந்து அரெஸ்ட் பண்ணிக்க சொன்னாரு.
வீரநாயக்கருக்கு எதிராக கேஸ் நடக்குது, வந்து சாட்சி சொல்லணும்.
எங்க பிள்ளைக்கு அவர் தாங்க பேர் வச்சிருக்காரு. அவருக்கு எதிராக சாட்சி சொல்ல மாட்டோம்.
வேலு நாயக்கர் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், வந்து சாட்சி சொல்லணும். வேலு நாயக்கர் கா கேஸ் चल रहा है.
தெரியும்.
அதுக்கு நீங்க வந்து எங்களுக்காக சாட்சி சொல்லணும். நீங்க பயப்பட வேணாம், உங்களை பாதுகாப்பா நாங்க கூட்டிட்டு போவோம். ஏன் வேலு நாயக்கர் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு தெரியல?
தெரியும். அதனாலதான் எதிரா சாட்சி சொல்ல முடியாது.
உங்க புருஷன் இன்ஸ்பெக்டர் கெல்கர் யார் கொண்டாங்க தெரியுமா? ம், தெரியுமா? வேலு நாயக்கர்
தெரியும்.
தெரிஞ்சுமா எதிராக சாட்சி சொல்ல மாட்டீங்க?
மாட்டேன்.
ஏன்?
ஏன்னா என் பிள்ளைக்கு உயிரை கொடுத்திருக்காரு, அவனை ஒரு மனுஷனாக்கியிருக்காரு. எனக்கு அது போதும்.
Let's go.